ஏலே இமயமலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தேச நடுங்க எட்டு வச்சு வாராரு.
அரியலூர் மாவட்டம் மேலராமநல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஜி கே மூப்பனார் சிலைகளை tamil மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார்.
ஏலே இமயமலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தேச நடுங்க எட்டு வச்சு வாராரு. திரிசூல மிச வச்சு திப்பொரிய ஒட்டு வச்சு கரிகால சோழன் போல தான் நடந்து வராரு. மனுநீதி மன்னனுக்கு மறுபுறப்ப வாராரு. தர்மராசாவுக்கு தர்மம் சொல்லி தந்தாரு. ஏ பஞ்சாலம் குறிச்சி கட்ட பொம்மை வாராரு. கடாரம் கொண்ட எங்க ரச ரசம் வாராரு.
மாபெரும் மக்கள் தலைவர் ஜி கே மூப்பனார் அவர்களின் திருவுருவச் சிலைகளை மக்கள் தளபதி ஜி கே வாசன் எம்பி திறந்து வைத்து சிறப்புரையாற்றி வருகிறார். அரியலூர் மாவட்டத்தில் கீழ்வண்ணம், சிலுப்பனூர், மேல ராமநல்லூர், ஏலாக்குறிச்சி ஆகிய இடங்களில் தொடர்ந்து ஜி கே மூப்பனார் சிலைகளை ஜி கே வாசன் திறந்து வைத்தார். மேலும் திரளான மக்கள் மத்தியில் அவர் சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சிகளில் tamil மாநில காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர்கள், மாநில மாவட்ட நிர்வாகிகள், துணை அமைப்பின் தலைவர்கள், நிர்வாகிகள், வட்டார, நகர, கிராம கமிட்டி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொது மக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.